நீங்கள் கருங்காலி மாலை பார்த்துருப்பீங்க கருங்காலி கட்டை வாங்கியிருப்பீங்க கருங்காலி தாயத்தை வாங்கியிருப்பீங்க கருங்காலில் எண்ணற்ற பொருள் வாங்கியிருக்கீங்க ஆனால் கருங்காலையில் இருக்கக்கூடிய இந்த அடிபாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேர் பார்த்துக்க மாட்டீங்க இதுதான் கருங்காலியோட வேர் அதுவும் வந்து கருங்காலையில் இருக்கக்கூடிய வட வேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லி ஷிளியம் யாவல் காற்று தடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆளாக இருப்பாங்க அவங்களுக்கு இந்த கருங்காலியோட வட வேரில் தாயத்தா ரெடி பண்ணி அதற்குண்டான அஞ்சரங்கள் வைத்து அதற்குண்டான சக்கரங்கள் இருக்கு அடைச்சி நாம அணிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த பில்லிஷ் உரிமையாக ஒரு பிரச்சனை வந்து அவங்களுடைய பாதுகாப்பு மேலும் வராமல் தடுக்குமே பயன்படுத்துறப்ப நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்க பல மாற்றங்களை நீங்க உருவாக்கலாம் வணக்கம் வாழ்ந்த வளமுடன் பரிபூர்ணம் எல்லாம் இறை அல் பரிபூர்ணமாக இந்த காணொலியை பார்த்துருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் கிடைக்கப்படும் தொடர்ந்து நம் சேலம் சிக்கிற யூடியூப் சேனலை பார்த்து ஆதரவளித்து வரும் அத்தனை எல்லாம் வல்ல இறையோட ஆசி பரிபூர்ணமான கிடைக்கும் தற்போது நம் கருங்காலையை பற்றி ஆன்மீக பரிகாரங்களை பற்றி நிறைய பதிவுகளை கொடுத்துட்டு வரோம் நிறைய பேர் அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தி விதமான முறையில் வெற்றி கண்டுகிறீர்கள் அதற்கு எல்லாமே காரணம் சித்தர்கள் தான் ஏன்னா சித்தர்கள் வந்து எண்ணற்ற ஆன்மீக ரகசியங்களையும் ஆன்மீக பரிகார பொருட்களையும் நம் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க அதை பல குருமார்கிட்ட நம்ம கற்றுக்கிட்ட அந்த கலையை உங்களுக்கு ஒளி மறைவு இல்லாமல் பல விஷயங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனல் வாய்டாக போதிச்சுட்டு வரேன் தற்போது இன்னைக்கு பார்க்கறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்குறதுக்குறோம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கருங்காலி மாலை பார்த்துருப்பீங்க கருங்காலி கட்டை வாங்கியிருப்பீங்க கருங்காலி தாயத்தை வாங்கியிருப்பீங்க கருங்காலில் எண்ணற்ற பொருள் வாங்கியிருக்கீங்க ஆனால் கருங்காலையில் இருக்கக்கூடிய இந்த அடிபாதத்தில் இருக்கக்கூடிய இந்த வேர் பார்த்துருக்க மாட்டீங்க இதுதான் கருங்காலியோட வேர் அது வந்து கருங்காலையில் இருக்கக்கூடிய வட வேர் இந்த கருங்காலையில் இருக்கக்கூடிய வடவேரோட சக்தி அது சொல்லில் அலங்காது அளவற்ற சக்தி உடையது தான் அந்த கருங்காலையில் இருக்கக்கூடிய வடவேர் நம்ம வந்து தாயத்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கருங்காலையில் கட்டை தாய் அணிகிறோம் மாலை அணிகிறோம் இந்த மாதிரி எண்ணற்ற ஆன்மீக பரிகார பொருட்களை அணையிறோம் அதோட பல மடங்கு சக்தி வாங்கினதுதான் அந்த வேர் ஏன்னா அந்த வேர்ல இருந்து தான் அந்த மரமே உருவாகுது அந்த மரத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ அதோட பலாயிரம் மடங்கு சக்தி இந்த வேறுக்கு இருக்கு அதாவது சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல விதமான முறைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்தோட ஒவ்வொரு செடியோட வடவேர் விஷயத்த சொல்லியிருப்பாங்க இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெண்ணெருக்கமோட வடவேறு எடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல குறிப்பிட்ட காலத்துல எடுத்து அதை வந்து முறைப்படி சாவர நிவர்த்தி பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்னா சகல தலையினை சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிலகரணி அதே மாதிரி எண்ணற்ற வேர்கள் ஒவ்வொரு புல்லுறியலுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு ஆனால் இந்த கருங்காலியோட வேருக்கு என்ன சக்தி இது எப்படி பயன்படுத்துறது எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பயன்படுத்தினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கறது இந்த கருங்காலியோட வேறு முறைப்படி நாம் வந்து பூஜை பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா சாப நிவர்த்தி பண்ணி பூஜை பண்ணி அதுக்குண்டான மந்திர பொருள் கொடுத்து இதை எடுத்து இது மாதிரி வந்து தாயத்துல ஒரு எம்டி தாயத்துல இதை அரைச்சி அதற்குண்டான அஞ்சனங்கள் சித்தர்கள் வந்து நிறைய மூலிகைகள் ரகசியத்தை கொடுத்தாலும் ரகசிய முறையில் கொடுத்துருக்காங்க பல மூலிகைகள் போட்டு அந்த அஞ்சனங்களை அரைக்கிறப்ப தான் அரைச்சி இந்த வேர்ல வச்சு பயன்படுத்துறப்போது பல விதமான மாற்றங்கள் நாம அணிகிறப்ப கிடைக்கும் முதல்ல இந்த கருங்காலி பேர் அணிஞ்சா நமக்கு என்ன பலன் அது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்லி சுமனியம் யாவல் காத்து தடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆளாக இருப்பாங்க அவங்களுக்கு இந்த வட வடவேரில் தாயத்தா ரெடி பண்ணி அதற்கு உண்டான அஞ்சனங்கள் வைத்து அதற்குண்டான சக்கரங்கள் இருக்குது நம்ம எழுதி அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயத்தை அடைச்சி நாம அணிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த பில்லிஷு உரிமையாக ஒரு பிரச்சனை வந்து ஆயங்களின் பாதுகாப்பு மேலும் வராமல் தடுக்கும் அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் தோசத்தினால வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அல்லது பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் திருமண தடை இருக்கும் அந்த திருமண தடை உள்ள அன்பர்கள் இந்த தாயத்தை கருங்காலையோட வடவேறு எடுத்து தாயத்தை அடிச்சு அதுக்குண்டான முறையில வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லி பூஜித்து முருகனோட ஆலயத்துல முருகனோட பாதத்துல வைத்து இல்லை அப்பாவோட ஆலயத்துல செவ்வாய்க்கிழமையோ அதோட பாதத்துல வைத்து பூஜித்து அணிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா திருமண தடை குழந்தைகளுக்கு பயந்த சுபாவம் அதிகமா இருக்கும் வீட்டில் எடுக்க எடுக்குன்னு குழந்தைங்க நைட்ல வந்து பார்த்தீங்கன்னா அலருவாங்க அதே போல வந்து எதிரிச்சு உட்காந்துதோ இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும் அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு எழுத போவோம் அந்த தேர்வை நினைச்சாவோ ஒரு பசங்களுக்கோ ஒரு பெண் பிள்ளைக்கோ ஒரு பயம் இருக்கும் அந்த மாதிரி பயத்தை வந்து போகக்கூடிய தன்மை உள்ள கருங்காலி உயர்வு உள்ள தாயத்துக்கு பலன் உண்டு இது மாதிரி எண்ணற்ற பலன் சொல்லிக்கிட்டே இப்போ அவ்வளோ ரகசியம் வந்திருக்கு அதேபடி ஒரு தொழில் செய்யறவங்க அவங்களுக்கு பாதுகாப்பு காமிச்சிக்கலாம் அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சிருக்கலாம் இல்ல ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணலாம் இல்ல மிகப்பெரிய ஒரு தொழில் பண்ணலாம் அவங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி சாதாரணமா செம்புத்தாயத்துல பித்தாடை தாயத்துல வெள்ளி தாயத்துல தங்க தாயத்துல கூட அங்க வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வேறு வடவேறு உள்ள இந்த வேர் எடுத்து கருங்காலி வேர் எடுத்து தாயத்தில் அடிச்சு அதுக்கு உண்டான ஆஹ் எந்திரங்கள் எழுதி அதுக்கு அஞ்சனை நெய் ஏற்று பயன்படுத்தினாங்கன்னா நூறு சதவீதம் தொழில முன்னேற்றமடைவா இந்த மாதிரி பல விதமான ரகசியம் இருக்கு அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வண்டி வச்சு வாகனம் இயக்குவாங்க அந்த வாகனத்துல விபத்துக்கள் ஏற்படாத இருக்கிறதுக்கு இந்த கருங்காலி தாயத்துல அதுக்குண்டான விபத்து பாதுகாப்பு எந்திரம் ஒரு எந்திரம் இருக்கு அந்த எந்திரத்தை எழுதி இந்த கருங்காளி வேலை வச்சு அதை ஒரு கயிறில் தொங்க விட்டு அங்கே அங்கே உட்கார இடத்துல டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி அந்த தொங்க விடலாம் அதுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் இருக்குது இந்த கருங்காலி வட வேர் எடுத்து முறைப்படி இந்த தாயத்தில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் உங்களுக்கு தேவை உள்ள அன்பர்கள் கீழே இருக்கிற நண்பர்களுக்கு தொடர்பு கொண்டு வாங்கி போடலாம் கட்டாயம் இது தேவைப்படும் அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் ராசி நட்சத்திரம் அம்மா பேர் குலதெய்வம் கட்டாயம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இரண்டு நாட்கள் ஆகும் இதை தயார் பண்ணி பூஜை பண்ணி ஒவ்வொரு நபர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் இதை பயன்படுத்துகிறப்ப நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பல மாற்றங்களை நீங்கள் எல்லாம் வல்ல சித்திரங்கள் இருந்தாலும் கோடி லிங்கேஸ்வரன் அருகாசியாலும் காலவயர் இருக்கலாம் காளி அரலாலும் புண்ணாவர் பரிபூர்ணமாக உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கட்டும் வாழ்க வளமுடன் பரிபூர்ணம் ஓம் நமே சிவாய்